நம்முடைய திட்டங்களை எல்லாம் தகர்த்திருந்து விட்டான் அவன் தந்த தகவல்களை வைத்து போலீசாரின் தீவிர வீட்டை ஆரம்பமாகி விட்டது நாம் தப்பி தப்பிவிடுவதை தவிர வேறு வழியே இல்லை அதனால் எல்லா முக்கிய ப்ளூ தஸ்தாவேஜுகளையும் எடுத்துக்கொண்டு எப்படியாவது மாலை ஐந்து மணிக்கெல்லாம் மலையினூர் மாளிகைக்கு வந்து சேர வேண்டியது இன்னொரு முக்கியமான விஷயம் பிணமாகவோ கொண்டு வந்து விட்டால் உங்களுக்கு எதிர்பாராத சன்மானம் வழங்கப்படும் நம்முடைய திட்டம் எல்லாம் நிறைவேற மூல காரணமாயிருக்கும் இன்ஸ்பெக்டருக்கு தலைமை பீடத்தின் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க வேண்டியது என்னது சட்டம் சொன்னதெல்லாம் நினைவிற்கட்டும் போயிட்டான் ஆல்லை நீங்க ரெண்டு பேரும் அந்த பாயலை எடுத்துட்டு வாங்க சரி குமார் கடைசி கேட்க தலைமை போலீசராக அவர் எங்களை பத்தி என்னென்ன இருக்கு இருக்கு எங்கெங்க இருக்கு நல்லவர்களாக கல்லற மேல கட்டப்பட்ட இந்த நாட்டின் சுதந்திரத்தை எதிரி தர சில்லற காசுல மயங்கிற இடி உனக்கு காட்டி கொடுக்க மாட்டேன் எனக்கு எதுவுமே தெரியாது உனக்கு தான் தெரியும் இதாங்க வேலை செய்து அனுபவப்பட்டவன் அதனால்தான் உன் இன்ஸ்பெக்டரா இந்த பக்கத்துக்கு போஸ்ட் பண்ணி சொல்ல சொல்லப்பொரிய ஐடியா புலிவேகம் போடும் கழுதையில மிரட்டானே இப்பவே உண்மைய வாயிலை கக்க வைக்கிறேன்ப்பா என்ன செய்யுங்க பிறப்பும் பண்ணு சொல்லினால உங்க மேலே சந்தேகம் பரம்பரை ஆயிடுச்சு என்ன மன்னிச்சிருங்க ஒப்புக்கொள்ள வகையில் இந்த பாவி என்ன மடக்கி இங்க கொண்டு வந்து போட்டானுங்க ஒரு ஒத்துமையை பயன்படுத்தி இவை இன்ஸ்பெக்டர் ஆயிட்டான் அத்தா என்ன பார்வதினு சொல்லாம பார்வனு செல்லமா கூப்பிட்ட நீங்க உன்னை பார்த்ததே இல்லைன்னு பிடிச்சு தள்ளுவீங்களான்னு அப்பவே என் புத்தி கெட்டாம போயிடுச்சு ஏ துரோகி பார்வை இங்கே கூப்பட்டு எல்லாம் காரணமா தான் நீ ரகசியத்தை சொல்ல மறுத்தா முதல்ல இவன் மானம் போகும் அப்புறம் தான் உயிர் போன இல்லை அதையே கேக்குறீங்க சாயந்திரம் அஞ்சு மணிக்கு நாமெல்லாம் மறைனூர் மாடியைக்கு வந்து சேரணும்னு தலைமை படத்திலிருந்து செய்தி வந்துச்சு அப்படியா அதை எப்படியோ ராமு மறைஞ்சிருந்து கேட்டுட்டு என்ன வந்து அடி அடி அடிச்சு தூக்கி எடுத்துட்டு போயிட்டான் நாடு இங்க போடுங்க இருக்க எல்லாம் அவங்களுக்கு பயன்படாம இப்பவே உரைச்சடி தான் சார் இவங்க என்ன சார் சொல்றது இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க ரெண்டு பேர் உயிரும்

எனக்கு கூடதான் என்ன செய்யறது ஒரு வழி இருக்கு உன் தங்க நீலா கொஞ்சம் ஒத்துழைச்சா பண்ணிடலாம் எப்படி சார் ரெண்டு பேரும் காதர்கள் தானே அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு மெய் மறந்து இருக்கும் போது ராமுவன் உயிரை சார் மிருக வெட்டைக்கு ஆட்டுக்குட்டி அனுப்பலாமா பைத்தியம் ஆட்டை காட்டி தான் புரிய பிடிக்கணும் அதுதான் வேட்டையம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என் தங்கையை பலி அடாக்கிட தங்கையை பலி அடாக்கிட சத்தியமாக்க மாட்டேன் என்ன நம்பு நீ ராஜா சரி சார் உங்க இஷ்டப்படியே சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யறேன் வெரி குட் ராதான் இருக்காரு ஆமா ஆமா வாங்க உட்காருங்க நீங்க நீ என் தங்கச்சிங்கிறது வேற யாருக்கும் தெரியக்கூடாது கேட்காத ஏன் தயங்குறீங்க நான் அவருக்கு ரொம்ப வேண்டியவ அதுக்கு மேல சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன் ஓஹோ மன்னிக்கணும் முன்னையே பழக்கமா ஆமா நாங்க குடியிருந்ததும் ஒரே வீட்டுல தான் சாப்பிட்டதும் ஒரே உணவு தான் இல்லைன்னா இந்த பற்றுதல் வந்திருக்குமா அதற்கட்டும் இவ்வளவு நாள் நீங்க எங்க இருந்தீங்க பிரிஞ்சிருந்தோம் ஏன் பிரிக்கிற சக்திகளுக்கு ஆழ்ந்த உணவகத்துல பஞ்சம் உண்மைதான் ஏறத்தாழ நானும் அதே நிலைமையில தான் இருக்கேன் அதிகமான நெருக்கம் பெரிய பிரிவுக்கு காரணமா இருக்கோங்கிறது சரியா இருக்கு என்னுடைய அனுபவத்தையும் நீங்களும் சொல்றீங்களே ரொம்ப பலகீனமானது அதை விட பலகீனமானது அவளுடைய மனக்கொட்டு உண்மையான வார்த்தை எதிர்பாராது ஏமாத்த நிலனால என் மனசு தனல் கிடந்து தவிச்சது இப்போ உங்க மனசு குழந்திருக்குமே சந்தேகம் என்ன யாரும் ஒரு முறையாவது கண்ணார பார்க்க மாட்டோமான்னு இருந்தீங்க அவர் இப்ப என் கூடவே இருக்கா இனிமே மரணம் கூட எனக்கு இனிக்கும் இனிமே நீங்க என்ன யோசிக்கிறீங்க இல்ல யோசிக்காதவனால ஏற்பட்ட தவறை பத்தி யோசிக்கிறேன் சரி நான் போறேன் நீங்க யாரும் சொல்லாமலே போறீங்க உங்க ரெண்டு பேருக்குமே வேண்டாத அவ்வளவு பயங்கரமான துரோகியா அண்ணா இப்படிப்பட்ட பாவில சும்மா அங்கே துவைக்க கூடாது எனக்காக மட்டுமில்லை என்ன போல பல அபலையளுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக வாங்குது அந்த துரோகி அடியோட உயர்ச்சியாக இப்பத்தான் ஏன் தங்கிற நிரூபிச்சேன் கால வரும்போது அவனை ஒழிச்சு கட்ட நானே உனக்கு உதவியார் எப்படி என்ன கொலை செய்யறதுக்காக நிழல் போல தொடர்ந்து செய்யவா என் தங்கைக்கு துரோகம் செய்யாதேன்னு எச்சிருச்சேன் அதனால ஆத்திரம் அடைஞ்சாங்க என்னையே தீர்த்து கட்ட திட்ட போட்டுட்டாமா பதனாம பொறுப்படுமா அப்படியே நான் கொல்லப்பட்டாலும் என் தங்க அவனை பழிவாங்க காட்டி கொடுத்த பெருமையாவது எனக்கு கிடைக்கட்டும் உன்ன போல பல பெரிய எடுத்து பெண்கள் அவன் ஏமாற்றி இருக்கிற அரசாங்கத்துக்கே அகப்படாமி கொடுத்துட்டு இருக்கான் நீ மனசு வச்சா அவன் நிச்சயமா பிரிச்சு கொடுக்க முடியும் ஆமா தீ அவன் கிடைச்சிட்டால அரசாங்கமே பெரிய பரிசு பரிசுத்தலை காத்திட்டு பக்கத்து கிளைஞ்ச நான் நீ போய் பேச்சு கொடுக்கணும் நல்ல சமயம் பார்த்து நான் வந்து அவனை அரஸ்ட் பண்றேன் இந்த நம்பராஜன் இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த செலவுப்பட்டில அவன் பாதை இல்லாம குடியேறப்போ ஆபத்தான வேலைக்கு நான் போகும்போது நீங்க பின்னால் வரலாமா அப்படியா ஒரு ஆளுக்கு ரெண்டு நாள் இருக்கக்கூடாது ஏன் இருக்க வா என்ன இது இருக்க வில்லன்கள் பத்தாது இந்த பை வேற என்னுடைய தோல் மூச்சே சக்தி இருக்கு மேக்கப் பொருட்கள் துப்பாக்கி மாதிரி தானே அதைதானே காதலனுடைய அத்த அமர சுகம்னு சொல்றாங்க அது இதுதான் அது என்னமோ இது சுகமா தான் இது சுகமா இருக்கும்

வேட்டை வெற்றிகரமாக முடிந்துவிட்டது போல் இருக்கிறது வரவேற்பு அழைத்துவார் சமூகத்திற்கு வணக்கம் துப்படி மிலாக கண்ணையை காட்சி ராமுவின் பிணம் இந்த பெட்டியில் இருக்கு அரசாங்கத்தின் பூரண விசுவாசிகளான உங்களுக்கு கௌரவ விருதுகளும் வழங்கப்படும் நமது இயக்கத்தின் புதிய பெண் அங்கத்தினரா இந்த பிணத்தோட காதலி இவன் மூலமா தான் ராமு பிரமாக்கணும் விஷயம் பெரிய பரமாவிருக்கணும் தான் இவ இங்க கொண்டு வந்தோம் நீங்க உங்க நடவடிக்கைக்கு நான் துணையா இருப்பேன்னு கனவர கூட நினைக்காதீங்க பாவம் மான புலம்பு இவளையும் மமனுக்கு துணையான சாறுகளை அனுப்பி வைங்க முடியாது என் கண் முன்னாலேயே தங்க சாகரிக்கப்படாது இருந்தாலும் சகிக்க முடியாது மனசாட்சியை கூட வித்துட்டு உங்க நன்மைக்காக பாடுபட்ட எனக்கு நீங்க தர இது! உன் வயணும் இவர்களோட சேர்ந்தையே தொடங்கட்டும் நம்பிராதங்க பழகின தோஷத்துக்காக உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் நீங்க ரெண்டு பேரும் இன்னும் சாகலையா நானும் தான் சாகல கங்கராச்சுலேஷன் எப்படி எங்க நாடகம் உங்க கோட்டைக்குள்ள வர்றதுக்கு நாங்க செய்த தந்திரம் மிஸ்டர் அதையும் கையில் வச்சிருக்கீங்க கீழே போடுங்க அதுல இருக்கிறது வெத்து தோட்டம் தான் என் கையாதே என் கண்ண குத்த முடியுமா நாய் குட்டிகளை சுட மாதிரி உங்களை சூட்டு தொடரும் நாய் லைசன்ஸ் இல்லாத நாய் ரமேஷ் அப்படி போடு

எதிர்கால குத்த பரம்பரைக்கு ஒரு படிப்பனையாகும் இந்த நம்பிராஜன் முதல்ல குற்றவாளங்களோட சேர்ந்திருந்தாலும் திருந்து இவங்களை பிடிச்சதுக்கு தன் உயிரையும் பொருட்படுத்தாம எனக்கு உதவி செய்த இந்த பெண்ணோட பேர் தான் சரியான நேரத்தில் சரியான தகவலை ஆண்களுக்கு எந்த வகையிலும் பெண்கள் சாய்த்தவர்கள் என்னன்னு நிரூபிச்சிட்டேன் உனக்கு என்னுடைய பாராட்டுகள் மிஸ்டர் ராமு தேசத்தின் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு நீங்க உங்க உயிரையும் மதிக்காம பாடுபட்டு வெற்றியை தேடி தந்திருக்கீங்க அதுக்காக இந்த நாடே உங்களை வாழ்த்து ஐ விஷ்யூ